இந்தியாவின் தனித்துவமிக்க நகை கண்காட்சியான ஆசியா நகை கண்காட்சி கோவை தாஜ் விவாண்டா ஹோட்டலில் துவங்கியது. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி துவங்கி இருபத்தி ஒன்று வரை நடைபெறவுள்ள இதில் மும்பை, பெங்களூர், டெல்லி, சென்னை மற்றும் கோவையில் உள்ள முன்னணி நிறுவனங்களின் சொகுசான நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. நகை பிரியர்கள் ஆர்வமுடன் எதிர்பார்த்த ஆசிய நகை கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோவை ரேஸ்கோர்ஸ் ரோட்டில் உள்ள தாஜ் விவாண்டா ஹோட்டலில் துவங்கியது. ஜனவரி பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய மூன்று நாட்கள் நடைபெற உள்ளதால் இதற்கான துவக்க விழாவில் கொங்கு நாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் இயக்குநரும் செயலாளருமான முனைவர் சி ஏ வாசுகி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினராக நேரு கல்விக் குழுமத்தின் இயக்குநர் டாக்டர் ஆ முரளிதரன் கலந்து கொண்டார். திருமணம் மற்றும் விழாக்கால விற்பனை நகை கண்காட்சியாக நடைபெறும் இதில் இந்தியாவின் மிகச்சிறந்த வடிவமைப்புகள், பிராண்டுகள் ஒரே கூரையின் கீழ் வாங்கலாம். அகில இந்திய அளவில் முன்னணி கைவினை கலைஞர்கள் உருவாக்கிய நகைகள், உயர்தர நுண்கலை, பிராண்ட் தங்கம் மற்றும் வைர நகைகளுக்கு முக்கியத்துவம் பெற்றது. தற்போதுள்ள நுண்கலை தங்க நகைகள், வைர நகைகள், பிளாட்டினம் நகைகள், பாரம்பரிய நகைகள், திருமண நகைகள், அரிதான கல் நகைகள், குந்தன், ஜடாவு மற்றும் போல்கி வெள்ளி நகைகள் இடம்பெற்றுள்ளன. சர்வதேச தரம் வாய்ந்த நகைகளை தென்னிந்திய அளவில் இந்த கண்காட்சி இடம்பெற செய்துள்ளது. மும்பை, பெங்களூர், டெல்லி, சென்னை மற்றும் கோவையில் உள்ள முன்னணி நிறுவனங்களின் சொகுசான நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அகில இந்திய அளவிலான இந்த கண்காட்சியில் பெங்களூர் வராஸ்ரீ ஜுவல்லர்ஸ், டெல்லி சீகல் ஜுவல்லர்ஸ், மும்பையைச் சேர்ந்த நாகா கிரியேஷன்ஸ், இஃபான் ஹவுஸ், சிரியான் ஜுவல்ஸ், ஜிவா ஜுவல்லரி, யூஃப் jewellery, Chennai A N A C jewels, Jaipur F Z gems, P E M diamonds, Adil jewellery மற்றும் பல நகரங்களைச் சேர்ந்த நிறுவனங்கள் பங்கேற்றுள்ளன.
வணக்கம் சார், என்னோடய பேர் பாலாஜி. நான் நாங்கள் வந்து சென்னை என்ஏசி ஜுவல்லர்ஸ்லேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து சென்னை மற்றும் காஞ்சிபுரம் அண்டு விஜயவாடாவில் பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி கோயம்புத்தூருக்கு நாங்கள் நிறைய வாட்டி வந்திருக்கோம். அஹ் கோயம்புத்தூர் மக்களோட ஆதரவு நல்லாயிருக்கு. ஸோ இந்த வாட்டி புதுசாக நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விக்டோரியா கலெக்ஷன் சொல்லிட்டு இது லான்ச் பண்ணியிருக்கோம் கோயம்புத்தூர் கலெக்ஷனில். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷனாக இருக்கும் இந்த கலெக்ஷன். தென் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நியூ இயருக்கு கஜா கலெக்ஷன் சொல்லிட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா க கணபதியோட வாகனத்தை வச்சு ஸ்பெசிஃபிக்காக வச்சு டிசைன்ஸ் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இது போக இருக்கிறதுலே யூனிக் பார்த்தீங்கன்னா என்ஏசி ஜுவல்லர்ஸோட ஸ்பெஷல் ஓல்டு ஆன்டிக் ஜுவல்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா more than three hundred four hundred years முன்னாடி உள்ள ஜுவல்ஸை எந்த டேமேஜும் ஆகாமல் மேலே புதுசாக ஒரு எங்களோட டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டை போட்டு ஒர்க் பண்ணி கொடுக்குறோம். இதுதான் எங்களோட ரொம்ப யூனிக். அங் அண்டு இங்கே பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. அவங்களுக்கு நல்ல நியூ கலெக்ஷன்ஸாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ கோயம்புத்தூர் மக்களோட ஆதரவு நல்லா இருக்குது. ஸோ மேலும் மேலும் அவங்க நகை வாங்கிட்டே இருக்கணும். அதனால அதனால தான் நாங்கள் அங்கேருந்து சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்கோம். ஸோ நன்றி.